DMK பொய்யான நாடகத்தை நம்புறதுக்கு நாங்க இன்னும் 1960ல இல்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு Annamalai ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காரு. சோ இந்த அளவு ஒரு காட்டமா அவர் சொல்றதுக்கான விஷயம் என்ன, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, இந்த மும்மொழி கொள்கை அப்படின்ற இந்த ஒரு பிரச்சனை தான். ஸோ இந்த இஷ்யூ வந்து பாத்தீங்கன்னா பார்லிமெண்ட் அளவுல இப்பவும் வந்து எனக்கு வேணும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எடுத்துக்கோங்க அப்படின்னு ஒரு பக்கம் ப்ரெஷர் பண்ணாலும் முடியாது, எங்களுக்கு இருமுறை கொள்கை மட்டுமே போதும், எங்களுக்கு இதுதாங்க வேணும், இதுதாங்க எங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்ப ஸ்டபனா நின்றுட்டு இருக்கிற DMK. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு இஷ்யூஸ் வந்து அங்க ஒரு பயங்கரமா போயிட்டு இருக்கிற இந்த நேரத்துல கரெக்டா Annamalai வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் சொல்லியிருக்கிறாரு. அவர் என்ன தெளிவா சொல்றாரு, என்ன அறிக்கையில போட்டிருக்காரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு 1960ல வந்து நீங்க போடுற ஆக்டிங் எல்லாம் பார்த்துட்டு ஐயோ ஆமா இல்ல அப்படின்னு சொல்லி நம்புறதுக்கு நாங்க வந்து அந்த காலத்து மனுஷங்க கிடையாது. நாங்க இப்போ வந்து கரண்டா 2025ல இருக்கோம். 60 வருஷமா பொய் பித்தலாட்டம் அப்படின்னு சொல்லி உங்களுடைய ஆட்சி காலம் உங்களுடைய ஆளுங்கெல்லாம் ஆண்டுட்டு இருக்கிறத மக்கள் இப்பதான் புரிஞ்சுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இனிமே உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே மாறப்போகுது, அழிய போகுது. நீங்க வந்து யாரோ எழுதி கொடுக்குற ஒரு விஷயங்களை வச்சுக்கிட்டு இங்க பேசுறது, அப்படியே கண்ணெல்லாம் மூடிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து நியாயம் இல்லை. கண்ணை திறந்து பாருங்க, உலகத்தை பாருங்க. சமக்கல்வி அப்படின்றது எங்க எல்லாருக்குமே ஒரு உரிமை. எல்லா மாணவர்களும் படிக்கணும், அவங்க எல்லாரையுமே வந்து அவங்களுடைய வாழ்க்கையை என்ஜாய் பண்ண விடுங்கன்ற மாதிரிலாம் சில விஷயங்கள் சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம ஒரு கையெழுத்து இயக்கம் அப்படின்னு சொல்லி அவர் ஒண்ணு ஆரம்பிச்சிருந்தாரு இல்லையா? இது வந்து 1 கோடி மக்கள், அதாவது 1 கோடி பீப்புள்ஸ் வந்துட்டு சைன் பண்ணிட்டாங்க மாணவர்கள்லாம் அப்படின்ற பட்சத்துல அதை எடுத்துட்டு போயிட்டு ஜனாதிபதி அவர்களின் கையில நான் கொடுத்துருவேன், அதுக்கப்புறம் இது வந்து இம்ப்ளிமெண்ட் செய்யப்படும் அப்படின்ற மாதிரியுமே சொல்லியிருக்கிறாங்க. ஒரு பக்கம் போராட்டம் வந்து பயங்கர ஹெவியா நடந்துட்டு இருக்கு, வேண்டாம் மும்மொழி கொள்கைகள் வேண்டாம், நம்மளுக்கு இருமொழி மட்டுமே போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைடு நடந்துட்டு இருக்கு. எங்களுக்கு வேணும் அப்படின்னு கையெழுத்து இயக்கத்துல போயிட்டு நிறைய பேர் கையெழுத்து இடுறதும் நடந்துட்டு இருக்கு. ஸோ ரெண்டு பக்கமும் சமமான ஒரு விஷயங்கள் போயிட்டு இருக்கும் போது என்னென்னவோ பேசப்படுது. இது வந்து அரசியல் ரீதியான ஒரு விஷயமா, இல்ல உண்மையாவே மக்களுக்கு அது தேவை இல்லையா, இது தேவைப்படுதா, இல்ல இவங்க வேணான்னு ஒதுக்குறாங்களா அப்படின்னு பல கேள்விகள் இருக்கு. Annamalai அவர்கள் சொல்ற இந்த விஷயம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? DMK வந்துட்டு உண்மையாவே நடக்கிற விஷயங்களை புரியாம கண்ணை மூடிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் உண்மையா, இல்லைன்னா வந்துட்டு அவங்க மக்களுக்காக தான் உண்மையாவே சேவை செய்யறாங்களா அப்படின்றதுல உங்களுடைய கருத்து என்னவா இருக்கும் அப்படின்றத நிறைய பேர் படிக்கட்டும். ப்ளீஸ் கமெண்ட்ல உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் நம்ம பேசலாம். குட்டி குட்டியா நடக்கிற விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.